Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 28ஆம் தேதி 2025. இன்று திங்கட்கிழமை. இன்று திரு ஆடிப்பூர நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று திரு ஆடிப்பூர நாள், அற்புதமான நாள். அம்பாளையும் ஆண்டாளையும் வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளின் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் சௌபாகியங்கள் கிடைக்கட்டும். சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கட்டும். கன்னிப்பெண்கள் திருமணமாகாதவர்களுக்கு சீக்கிரமே நல்ல செய்தி வந்து சேரட்டும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 12ஆம் நாள். இன்று நாக சதுர்த்தி நாள், அதாவது வளர்பிறை சதுர்த்தி நாள். இன்று அதிகாலை 12:43 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று இரவு 8 மணி வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல், அயன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே supply chain management, logistics, warehouse இது சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு சிலருக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையை தரக்கூடிய நாள். சகோதர வழியிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாகவும் உண்டு. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
ரிஷப ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். பாசிட்டிவாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். நினைத்த சில காரியங்களை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றுவீர்கள். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட்டோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமாக போகிறது நல்லது. எங்கேயா டிராஃபிக்கில் மாட்டிக்காதீங்க. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வரும், தேவையில்லாமல் அதை பெருசாக்காதீங்க. வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேளுங்க, அது உங்களுக்கு நன்மையை தரும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஈகோ ஜாஸ்தி ஆகிட்டுது, விட்டு கொடுத்துக்கிற மனப்பான்மையே இல்லாமல் போயிட்டு, இதனாலே நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. அதை மனசில் வச்சுட்டு நல்லதே நடக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். கூடுதல் முயற்சி தேவைப்படும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக மரீன், மெக்கானிக்கல், சிவில் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கடகராசி என்பர்களே, கவலைகள் தீரும் நாள். ஏதோ ஒரு விஷயம் நம்மளை மனசை போட்டு வாட்டிட்டு இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. ரொம்ப ஓவராக யோசிக்கக்கூடாது. உங்களுடைய ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை கவலைப்படுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். குடும்பத்தை நினச்சி பாருங்கள். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி வெளிநாட்டிலேருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, மனக்கவலையை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
சிம்ம ராசி என்பர்களே, லாபகரமான நாள். ஒரு ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரும். பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் சில்வர், கோல்டு, ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், money changer, exchange, foreign exchange சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அது மாதிரி திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால், அடகு கடை, கன்வென்ஷன் சென்டர் இதெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் ஓரளவு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. காதலர்களுக்கு காதல் இனிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்கள் கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கன்னிராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். விஷயத்தை பண்ணணும், செய்யணும், வாழ்க்கையில் நல்லா வரணும் அப்படிங்கிற மனசில் ஒரு நிறைய பாசிட்டிவான திங்கிங் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். ஸோ அதுக்காக நீங்கள் களத்தில் இறங்கி பண்ண வேண்டிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு இருந்த நெருக்கடி குறையும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருந்த பிரச்சனைகள் குறையும். குரோசரி ஸ்டோர், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், அரிசி mill, rice mill, oil mill, அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவிலில் போய் சாமியை கும்பிடுவோமே அப்படின்னு மனசு சொல்லிகிட்டே இருக்கும். தாராளமாக போயிட்டு வாங்க. அம்பாளின் அருள் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு கொஞ்சம் தேடி அலைவீங்க. ஆஹா, ஃபைல் அங்கே வச்சுட்டேன், டாக்குமெண்ட்ஸ் இங்கே வச்சுட்டேன், இல்லை கம்ப்யூட்டரில் ஒரு ஃபோல்டரில் போட்டேனே அந்த ஃபைலை, அதில் காணமே, இப்படி ஏதாவது ஒரு இது இருக்கும். ஆனால் எப்படியா தேடி கண்டுபிடிச்சிருவீங்க. ஆஃபீஸ், அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்கள், ஹார்ட்வேர் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. விருச்சிக ராசி என்பர்களே, ஆதாயமான நாள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஆதாயமாக இருக்கும். பிஸ்னஸ்லேயோ ஜாப்லேயோ, ஈவன் மாணவர்களுக்கு கூட படிப்பில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும்.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள், ஏற்கனவே சர்ஜரியோ ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீட்டிலே ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. புதுசாக ஒரு ஃபர்னிச்சர் வாங்கி போடணும், இல்லை டிவியை மாற்றணும், இந்த மாதிரி ஏதாவது ஓடும் மனசில். பட்ஜெட்டை பார்த்து முடிவு பண்ணிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். யாரையும் கோவப்பட்டு பேசிடாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. பப்ளிக் பிளேஸில் கவனமாக இருங்க, ஏதாவது கெட்ட பேர் வந்துடும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் ஓடுற போதும் ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு நல்லது. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டராக இருப்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். காதலர்களுக்கு காதல் கசக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மகர ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்களை, தேவையில்லாத பிரயாணங்கள் இருந்தால் நீங்கள் அதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு தேவையில்லாத அலைச்சல் இருக்கும், வீண் டென்ஷன் வந்து போகும். ஃப்ரெண்ட்ஸால் ஏதாவது தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே, கணவன் மனைவிக்குள்ளே சில ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், அன்வான்ட் ஆர்கியூமெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் முயற்சி தேவைப்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மேக்கப் ஐட்டம்ஸ் சேல் பண்ணுபவர்கள், இமிட்டேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு காளி அம்பாள் வழிபாடு உங்கள் கஷ்டங்களை பிரச்சனைகளை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பராசி அன்பர்களே, போட்டி பொறாமை நிறைந்த நாள். போட்டி பொறாமை இல்லாமல் மனுஷனுக்கு இருக்கவே இருக்காது. எங்கே போனாலும் இருக்கும், வீட்டில் இருக்கும், வெளியூரில் இருக்கும், ரோட்டில் இருக்கும், எல்லா இடத்துலையும் போட்டியும் பொறாமையும் தான் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், இவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. அதே மாதிரி மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவைப்படும். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சிலருக்கு டென்டல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
மீனராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத ஏதாவது செலவு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு 500 எடுத்து வைக்கலாம்னா அந்த 500 ரூபாய்க்கும் வேட்டு வைக்கிற மாதிரி ஏதாவது செலவு வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சிக்கனம் ரொம்ப அவசியம் வாழ்க்கையில். சேமிப்பும் ரொம்ப அவசியம். இன்றைக்குள்ள காலப்பகுதியில் யாரையும் நம்பி இருக்க முடியாது. தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி இருக்கணும். அதனால சிக்கனம், சேமிப்பு ரொம்ப அவசியம். அதை மனசில் வச்சுட்டு செலவு பண்ணுங்கள். ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், டயட்டீஷியனாக இருப்பவர்கள், யோகா ட்ரைனராக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.